Andhra tiffin room இது ஒரு vegetarian ரெஸ்டாரண்ட்டு. இது Music Academy எதிர்க்க Amaravati காம்ப்ளெக்ஸில் இருக்குது. ஆந்திரா ஸ்டைலில் டிஃபன் வகையெல்லாம் கொடுக்குறாங்க. இது வந்து ஒரு பார்க்கிங் கூட நல்ல ஸ்பேஸ் இருக்குது, நல்ல ஸ்பேஷியஸாக தான் இருக்குது. ஸோ இது வந்து நம்ம உள்ளே போனோம்னா பார்த்திங்கன்னா ஹால் வந்து நல்ல ஒரு ஸ்பேஷியஸ் ஹால் வச்சுருக்குறாங்க. அது அத்தன்டிக்காக இருக்கணுன்றதுக்காக அந்த ஆம்பியன்ஸ்க்கு வந்து ஃபுல்லாக கோலம், அப்புறம் பழைய வீடு மாதிரி அந்த மாதிரி எல்லாம் தான் டெக்கரேஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ நாங்கள் வந்து ஒரு ஏழு பேர் போயிருந்தோம், லஞ்ச் சாப்பிட்றதுக்கு தான் போயிருந்தோம். ஸோ இங்கேயும் பார்த்திங்கன்னா நிறைய ஸ்நாக் ஐட்டம்ஸ், ஊறுகாய், பொடி வகை, ஸ்வீட்ஸு, வேர்க்கடலை சிக்கி, அப்புறம் ஆர்கானிக்கில் பண்ண ஸ்வீட்ஸ் எல்லாம் இருக்குது. இதெல்லாமும் விற்கிறாங்க. இது இந்த மாதிரி பொடிகள், பருப்பு பொடி, அந்த மாதிரி பொடிகள் எல்லாமும் விற்கிறாங்க. ஸோ அது வேணும்னாலும் நம்ம வாங்கலாம். ஸோ நாங்கள் ஏழு பேர் போயிருந்தோம். இங்கே வந்து புனுகுலு அப்படின்றது தான் ரொம்ப ஸ்பெஷல்னு சொன்னாங்க. அதனால் நாங்கள் அது ஃபஸ்ட்டு ஸ்டார்டராக ஆர்டர் பண்ணி சாப்பிட்டோம். அதுக்கு அடுத்ததாக பார்த்திங்கன்னா பெசரட்டு, சாம்பார் வடை, அப்புறம் இன்னொருத்தரும் பெசரட்டு தான் வாங்கினாங்க. அப்புறம் வந்து இன்னொன்று வந்து உப்புமா பெசரட்டுன்னு சொல்கிறாங்க, எம்எல்ஏ பெசரட்டு அப்படின்னு இன்னொரு பேர் சொல்கிறாங்க. அதுக்கு நடுவில் உப்புமா வச்சு கொடுப்பாங்க அப்படின்னாங்க. அந்த பெசரட்டு ஆர்டர் பண்ணியிருந்தோம். அப்புறம் பொடி இட்லி ஆர்டர் பண்ணியிருந்தோம். அப்புறம் கீ தோசை, அப்புறம் இன்னொருத்தர் வந்து மசால் தோசை, இதுதான் இதெல்லாம் தான் ஆர்டர் பண்ணோம். இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா ஸ்வீட்டுக்காக வாழைப்பழ அடையும் உக்காரை, அது ரெண்டும் ஆர்டர் பண்ணியிருந்தோம். அது இலை அடைன்னு சொல்லுவாங்க, வாழைப்பழ அடை, அதுவும் உக்காரை, இது ரெண்டும் ஆர்டர் பண்ணியிருந்தோம். அப்புறம் லெமன் மின்ட் ட்ரிங்க் ஒன்றும், கடைசியாக ஐஸ் டீ ஐஸ் டீயும் ஆர்டர் பண்ணியிருந்தோம். ரெண்டுமே நல்லா இருந்தது. ஸோ உண்மையிலேயே நாங்கள் கொஞ்சம் ஸ்நாக்ஸ் எல்லாம் கூட வாங்கிட்டு வந்தோம். எல்லாமே ரொம்ப ஃப்ரெஷ்ஷாகவும் இருந்தது. உண்மையாக சொல்லணுன்னா இது ஒரு நல்ல ஒரு vegetarian டிஃபன் சென்டராக தான் இருக்குது. விசிட் பண்ணி பார்க்கலாம்.